நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் இவர்களுக்கான இன்றைய தகவலாக இந்த வீடியோல நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது PGTRB எக்ஸாமிற்கு புதிய பாடத்திட்டமானது வெளியிடப்பட்டுள்ளது. சோ இந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் சுபிக்குழுவின் சார்பாக ஸ்டடி மெட்டீரியல் ஆனது தயார் பண்ணப்பட்டுள்ளது. இந்த ஸ்டடி மெட்டீரியல் குறித்த ஒரு முழுமையான தகவலானது இந்த வீடியோல முதல்ல பார்க்க போறோம். இரண்டாவதாக இந்த மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நூற்றி ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் இந்த தமிழ் பாடப்பிரிவிற்கு நம்ம கொடுக்க போறோம். அதனை குறித்த தகவல். மூன்றாவதாக தமிழ் பாடத்திற்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி, இந்த பயிற்சியை வந்து பாத்தீங்கன்னா எப்படி இணையணும், இந்த பயிற்சிகளை என்னென்ன தகவல்களை நம்ம சிறப்பா கொடுக்க போறோம், அதனுடைய தகவல்கள். நான்காவதாக நம்முடைய சுபிக்குழுவுல டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அடுத்து செய்ய வேண்டிய தகவல். சோ இந்த நான்கு தகவலாக நம்ம என்ன செய்ய போறோம், இந்த வீடியோவானது உங்களுக்கு உருவாக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ இப்ப கொடுத்திருக்கக்கூடிய மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து சிலபஸ வந்து பாத்தீங்கன்னா கவர் பண்ணி நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இயல் ஒன்றுல இருந்து இயல் பத்து வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது தயார் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஓல்டு ஸ்டூடெண்டா இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒன்பது வால்யூம், ஒன்பது தொகுதிகளாக உங்களுக்கு ஓல்டு சிலபஸை இணைச்சு நம்ம ஒன்பது தொகுதிகள் கொடுத்திருப்போம். சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் மூல புத்தகம். சோ இப்ப கொடுத்திருக்கக்கூடிய புதிய சிலபஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து தொகுதிகளாக பதினைந்து தொகுதிகள் இந்த தமிழ் பாடத்திற்கு நம்ம என்ன செய்யலாம் உருவாக்கி கொடுக்கிறோம். மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து மெட்டீரியல் அதோட ஒன்லைனையும் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். கவர் பண்ணி பதினைந்து தொகுதிகள், இதை மட்டும் நீங்க பார்த்தாலே போதுமான அளவிற்கான தகவலை நம்ம அதுல கொடுத்திருக்கோம். சோ ஃபர்ஸ்ட் நான் PGTRB எக்ஸாமிற்கு ப்ரிப்பரேஷன் பண்றேன் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உருவாக்கி கொடுத்திருக்கோம். தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் ஒன்பது தொகுதி வாங்கியவர்கள் மீதி ஆறு தொகுதியை வாங்கி கொள்ளக்கூடிய அளவிற்கும், அதே போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், புதுசா வாங்கக்கூடியவங்க இந்த பதினைந்து தொகுதியும் உங்க கையில இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு இயல் வாரியாக நம்ம ஸ்டடி மெட்டீரியல் தொகுத்திருக்கோம். சோ யூனிட் ஒன்ன பொறுத்த வரைக்கும் முதல் வால்யூம், சரிங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தொகுதி இருக்கும். சோ ஒரு தொகுதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் பாயிண்ட் பை பாயிண்டா இருக்கும், சரிங்களா? பாயிண்ட் பை பாயிண்டா நம்ம என்ன செஞ்சிருப்போம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு தொகுத்திருப்போம்.
முதல் புத்தகம். இந்த முதல் புத்தகத்துல உங்களுக்கு தொகுத்திருக்கக்கூடியதுல பாயிண்ட் பை பாயிண்டாவும் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஒரு புக்கு. இரண்டாவது புக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஒன் லைனா நம்ம என்ன செஞ்சிருப்போம், கொஸ்டின் ஆன்சர் கிரியேட் பண்ணியிருப்போம். அப்போ ஒன் லைனுக்கு ஒரு புத்தகம், அதே மாதிரி பாயிண்ட் பை பாயிண்ட்டுக்கு ஒரு புத்தகம் சொல்லி இரண்டு தொகுதிகளானது உங்களுக்கு நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கோம். சோ இது முதல் யூனிட்டுக்கு. இரண்டாவது யூனிட்டை பொறுத்த வரைக்கும் சங்க இலக்கியம், சங்க மருவிய கால இலக்கியம் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது யூனிட்டை நம்ம கையில எடுக்கிறோம். சோ ரெண்டாவது யூனிட்ல எட்டு தொகை பத்து பாட்டு, அதே மாதிரி பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள், அதே மாதிரி இதனுடைய காலம், தொகுப்பு முறை, பாடுபொருள், அகநூல், புறநூல், அகப்புறநூல். சோ அறநூல்கள், இந்த அறநூல்கள் சொல்லி எடுத்துக்கிற போது ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், இது ஃபுல்லாமே உங்களுக்கு வரக்கூடியது. அப்ப எட்டு தொகை பத்து பாட்டு சங்க இலக்கியம் சொல்லும் பொழுது இந்த மூன்றையுமே எட்டு தொகை பத்து பாட்டு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு கீழ்கணக்கு நூல் மூன்றையுமே இணைத்து ஐநூற்று ஐம்பது பக்கங்களை உடைய ஸ்டடி மெட்டீரியல் முதல் தொகுதியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஐநூற்று ஐம்பது பக்கங்களை உடையது. இது போக உங்களுக்கு அறநூல்கள், சரிங்களா, இதை ஃபுல்லாமே தொகுத்து அதே மாதிரி சங்க இலக்கியம், சங்ககால மருவிய இலக்கியம் எல்லாத்தையும் தொகுத்து ஒரு புத்தகம் ஒன் லைனா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். அப்ப யூனிட் டூக்கு ரெண்டு புத்தகம், ஒன் லைன்ல ஒரு புத்தகமும் பாயிண்ட் பை பாயிண்டா ஒரு புத்தகம்னு இரண்டு தொகுதிகளானது என்ன செஞ்சிருக்கோம், நம்ம தொகுத்து இருக்கிறோம். சோ மூன்றாவது தொகுதியை எடுத்துக்கிற பட்சத்துல காப்பியங்கள், காப்பியங்கள்ல ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள், புராணங்கள், பிற்கால காப்பியம், கம்பராமாயணம், பெரிய புராணம், நளவெண்பா, தேம்பாவணி, ரட்சண்ய யாத்திரிகம், சீரா புராணம், இயேசு காவியம். சோ இத ஃபுல்லாமே காப்பியங்கள் இந்த இதை ஃபுல்லா கவர் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் ஒரு புத்தகம் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம் ஒன் லைன்ல, சரிங்களா, ஒன் லைன்ல கொஸ்டின் பேங்க். அப்ப மூணாவது யூனிட்டுக்கும் இரண்டு தொகுதிகள் மெட்டீரியல் பாயிண்ட் பை பாயிண்டா இருக்கும். அதே போல உங்களுக்கு கொஸ்டின் பேங்க்கும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே போல அலகு நான்கை எடுத்துக்கிற பட்சத்துல பக்தி இலக்கியங்கள். சோ இந்த பக்தி இலக்கியங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு தொகுதிகள் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே போல பக்தி இலக்கியத்திற்கு, சரிங்களா, தாயுமானவர், பட்டினத்தார், அருணகிரிநாதர், சித்தர் பாடல்கள், பன்னிரு திருமுறை, நாலாயிர திவ்ய பிரபந்தம். சோ இதை ஃபுல்லாமே கவர் பண்ணி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு இரண்டு தொகுதி, ஒன்லைன்ல ஒரு தொகுதியாகவும் இனியொரு தொகுதியானது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் பேங்காகவும் மெட்டீரியலாகவும் அதே மாதிரி உங்களுக்கு ஒன்லைனாகவும் இரண்டு தொகுதி. அப்ப நான்கு யூனிட்டுக்கு உங்களுக்கு எட்டு தொகுதிகளானது உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தகவலானது தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ எட்டு தொகுதிகள் உங்க கையில நாலு யூனிட்டுக்கு நீங்க படிக்க வேண்டியது.
சோ இது போக உங்களுக்கு ஐந்தாவது யூனிட்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல சிற்றிலக்கியங்கள். அஞ்சாவது யூனிட் சிற்றிலக்கியங்கள், கலம்பகம், உலா, பிள்ளை தமிழ், குறவஞ்சி, பரணி, பள்ளு. சோ இது ஃபுல்லாமே சேர்ந்த சிற்றிலக்கியங்களை நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா? ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு சிற்றிலக்கியங்களுக்கு பாயிண்ட் பை பாயிண்டா ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா? We Jayaraman புத்தகத்திலிருந்து தயார் பண்ணது. அதே போல ஒன்லைன் வந்து பாத்தீங்கன்னா இரண்டையுமே இணைத்து ஒரு தொகுதி நம்ம ரெடி பண்ணிருக்கோம். ஸ்டடி மெட்டீரியல் முதல்ல இருக்கும், அதற்கு அடுத்து ஒன்லைன் சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கிருக்கோம். அந்த ஸ்டடி மெட்டீரியலை படிச்சுட்டு இதை நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அஞ்சாவது யூனிட்டுக்கு ஒரு தொகுதியானது நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது போக காளமேக புலவர், ஔவையார், கம்பர், ராமச்சந்திர கவிராயர், சோ இந்த தனி பாடல்களையும் இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இணைச்சிருக்கோம். புதிய சிலபஸை பேஸ் பண்ணி தான் மெட்டீரியல் பிளஸ் கொஸ்டின் ஒன்லைன் அந்த கான்செப்ட்ல கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆறாவது யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இக்கால இலக்கியம். சோ இந்த இக்கால இலக்கியம் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல இது ரொம்ப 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 முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. சோ வினாக்கள் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய பகுதியும் இதுதான். நம்மளுக்கு ஏற்கனவே சிறுகதை தோற்றம் இப்படி புக்கை ரெஃபர் பண்ணி கொடுத்தவங்க இப்ப தனித்தனியா கவிதை, சிறுகதை, புதினம், நாடகம், விருதுகள் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, தனித்தனியாக பிரிச்சு கொடுத்துட்டாங்க. சோ இந்த இக்கால இலக்கியத்திற்கு நாம என்ன செஞ்சிருக்கோம், மூன்று தொகுதிகளானது ரெடி பண்ணியிருக்கோம், சரிங்களா? மூன்று தொகுதிகள். இந்த மூன்று தொகுதிகள்ல இரண்டு தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல். இரண்டு தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியலாக உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனிட் வந்து கொஸ்டின் ஒன்லைனாக சொல்லி மூன்று தொகுதிகள் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்ப நான்கு யூனிட்டுக்கு எட்டு தொகுதி, அஞ்சாவது யூனிட்டுக்கு ஒரு தொகுதி, ஆறாவது யூனிட்டுக்கு மூன்று தொகுதி. சோ மொத்தம் பனிரெண்டு தொகுதிகளானது இதுவரைக்கும் ஆறு யூனிட்டுக்கு. ஆஹ் கவிதை, சிறுகதை, சோ அதுக்கடுத்து புதினம், நாடகத்துக்கு மட்டும் தனியா ஒரு யூனிட். ஆறு அழகப்பன் சாரோட புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாமே மூல நூல்கள் தான். ஆறு அழகப்பன் சோ சாரோட புக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், இதுக்கு ரெஃபர் பண்ணியிருக்கோம். சோ புதினம் எல்லாத்தையுமே ஒவ்வொரு ஆசிரியராக, இதுதான் இதுல இருக்கக்கூடிய ஸ்பெசிபிக்கா ஒவ்வொரு ஆசிரியராக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ரெடி பண்ணிருக்கோம். அதோட விருதுகள்ங்கிற கான்செப்டையும் நம்ம உள்ள இணைச்சிருக்கோம். சோ ஆறு யூனிட்டையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பார்த்துட்டோம். ஏழாவது யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இலக்கணம். சோ இலக்கணம் அங்கிறது தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய மிக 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 முக்கியமான பகுதி. சோ இந்த இலக்கணத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு வால்யூமாக அதையும் ஒன் லைனா நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். சரிங்களா? ஒன் லைனா இலக்கணத்தை வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே கவர் பண்ணி ஐந்து இலக்கணம், எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தொல்காப்பியம், நன்னூல், யாப்பருங்கலம். யாப்பருங்கலம்னா இப்ப புதுசா சிலபஸ்ல கொடுத்திருக்கக்கூடிய பகுதி யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை, நம்பி அகப்பொருள், புறப்பொருள் வெண்பா மாலை, தண்டி அலங்காரம். சோ எல்லாத்தையுமே கவர் பண்ணி ஒன் லைனா ஒரே புத்தகமாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது போக ஸ்டடி மெட்டீரியல் ஒரு புக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். தேவைங்கிற பட்சத்துல இதை நீங்க வாங்கிக்கலாம். சோ இலக்கணம் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு இடர்பாடுங்கிற பட்சத்துல நம்ம ஒன்லைனாவே உங்களுக்கு என்ன செஞ்சோம், எல்லா தகவலையுமே தொகுத்து கிரியேட் பண்ணிட்டு இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இது போக இலக்கணத்திற்கு கிட்டத்தட்ட நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு முப்பது தேர்வுக்கு மேல டெஸ்ட் கொடுக்கறதுனால அதுவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா போதுமானதாக இருக்குங்கிறதுனால நான் ஒரு தொகுதியை மட்டும் உங்களுக்கு ரெஃபர் பண்றேன். இல்ல எனக்கு மூல புத்தகங்கள் வேணும், மெட்டீரியல் வேணும்னாலும் நீங்க ரெண்டாவது தொகுதியை யூஸ் பண்ணிக்கலாம். சோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு ஏழு யூனிட்டுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம், பதிமூணு புத்தகம், ஏற்கனவே பன்னெண்டு, இதுல ஒரு புத்தகம், பதிமூன்று புத்தகங்களானது உங்களுக்கு நான் நினைக்கிறேன் ரெஃபரன்ஸுக்கு கொடுத்திருக்கிறேன். ஸோ ஏழு யூனிட் உங்களுக்கு முடிந்து விட்டது. ஸோ எட்டாவது யூனிட் பார்த்தோம்னா உங்களுக்கு இருக்கக்கூடியது திறனாய்வு. சரிங்களா? எட்டாவது யூனிட் வந்து பாத்தீங்கன்னா திறனாய்வு. இந்த திறனாய்வு அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாவது யூனிட் நாட்டுப்புற பாடல்கள். சோ இது ரெண்டையுமே இணைத்து ஒரு யூனிட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் புக் உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒன் புக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி கிரியேட் பண்ணியிருக்கோம் ஆன்னு சொல்ற பட்சத்துல மெட்டீரியலும் இருக்கும், அதோட ஒன்லைனும் இருக்கும். மெட்டீரியல்ஸ் அண்ட் ஒன்லைன்ங்கிற கான்செப்ட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம் உங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருக்கோம். அலகு ஒன்பதை பொறுத்த வரைக்கும், அலகு எட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டையுமே இணைத்து நம்ம என்ன செய்வோம், ரெண்டு யூனிட்டையுமே இணைத்து உங்களுக்கு ஒரு தொகுதியானது ரெடி பண்ணியிருக்கோம். பத்தாவது யூனிட்டை பொறுத்த வரைக்கும் மெட்டீரியலா பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன்லைன், ஒன் லைன் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் ரெண்டையுமே இணைத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன் புக் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெஃபர் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மெட்டீரியல். சரிங்களா? சோ இது உங்களுக்கு கடைசி கட்டத்துல ரிவிஷன் பண்ணக்கூடிய அளவிற்கான தகவலாக இதை நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். சோ இந்த பதினைந்து தொகுதிகளும் உங்களுக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய பகுதி. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த பதினைஞ்சு புத்தகத்தை நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இப்ப கொடுத்துருக்கக்கூடிய புது யூனிட் பாத்தீங்கன்னா யூனிட் நைன் அண்ட் டென்.
நைன் பிளஸ் டென் ரெண்டு யூனிட். இந்த ரெண்டு யூனிட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகங்கள் அடிப்படையில மூல புத்தகங்கள் நம்ம ரெஃபர் பண்ணி கொடுக்குறோம். நாட்டுப்புறவியல் பாடல்கள். சோ இதற்கு வந்து இம்பார்ட்டன்ஸா ஒரு மூணு புத்தகம் நீங்க படிக்க வேண்டியது இருக்கும். சோ அந்த மூன்று புத்தகங்கள் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் உங்களுக்கு ரெஃபர் பண்றோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதழ்களுக்கு ஒரு புத்தகம், அதே மாதிரி வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படங்கள், இணைய தமிழ், இதை ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இணைத்து ஒரு மூல புத்தகம், கணினி தமிழுக்கு ஒரு புத்தகம், அறிவியல் தமிழுக்கு ஒரு புத்தகம், தொல்லியல் இதற்கு ஒரு மூல புத்தகம். இதை நீங்க கம்பல்சரி வாசிக்கணுங்கிறதுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதுல நாட்டுப்புறவியல்ல ஒரு மூணு மூல புத்தகங்கள் ரெஃபர் பண்றோம். அதே மாதிரி இதழ்களுக்கு ஒண்ணு, சோ இணைய தமிழ் வரைக்கும் வரைக்கும் ஒண்ணு, ரெண்டு, கணினி தமிழ் மூணு, அறிவியல் தமிழ் நாலு, தொல்லியல் அஞ்சு. சரிங்களா, அஞ்சு. இது கிட்டத்தட்ட ஒரு எட்டு புத்தகம் மூல புத்தகங்களாக உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம் ரெஃபர் பண்றோம் இந்த யூனிட் ஒன்பது பத்துக்கு. ஆனா நம்மளுடைய மெட்டீரியல் சொல்லி எடுத்துக்கிற போது அதுல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லா தொகுத்து நம்ம ஒரு தொகுதியாக நம்ம கிரியேட் பண்றோம். சோ எது தேவைங்கிற பட்சத்துல ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒன் லைனா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம் கிரியேட் பண்ணிருக்கோம். அதே மாதிரி பாயிண்ட் பை பாயிண்டாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம் உங்களுக்கு கிரியேட் பண்ணிருக்கோம். சோ இது ஸ்டடி மெட்டீரியல் பதினைந்து தொகுதி, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பக்கங்களை இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம் இணைச்சு கொடுத்திருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கலாம். இந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய சாம்பிள், அதே மாதிரி ஆன்லைன் பர்ச்சேஸ் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல லிங்க் நம்ம கொடுத்துருவோம். ஸோ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஓரிரு நாட்கள்ல ஆப்ஸோட லிங்க் கொடுத்துருவோம். நீங்க மொபைல் ஆப்ஸ்ல சாம்பிள் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். சாம்பிள் தேவைங்கிற பட்சத்தில் நமது குழுவை தொடர்பு கொண்டு நீங்க சாம்பிள் வாங்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்ப ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றோம், நம்ம வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து தொகுதிகள் இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சோ இரண்டாவதாக நூற்று ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம். சோ இந்த நூத்தி ஐம்பது டெஸ்ட் பேஜுக்கான ஷெட்யூல் இங்க கொடுத்துருக்கோம். சரிங்களா, ஒவ்வொரு யூனிட் வைஸா, அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸா, அந்த டாபிக் இணைத்து மூல புத்தகங்களை அடிப்படையா வைத்து ஃபுல் மாடல் டெஸ்ட்னு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது தேர்வுகள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், மூல புத்தகங்களை மட்டும் வச்சு இலக்கிய வரலாறு, பள்ளி பாட புத்தகம், இதற்கான ஒரு ஐயாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம் பிடிஎஃபா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். இந்த நூத்தி ஐம்பது தேர்வுகள்ல இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்யறோம் இந்த வழிமுறைகளை உருவாக்குறோம். இவர்களுக்கு மூல புத்தகம் வேணும். புத்தகம் இருந்தாதான் நம்ம என்ன செய்ய முடியும், படிக்க முடியுங்கிற கான்செப்ட்ல நம்மளுடைய இந்த பதினைந்து தொகுதிகளையும் நம்ம என்ன செய்யறோம் ஆன்லைனாக ஸ்டடி மெட்டீரியல் ஆன்லைன் ஃபோல்டர்ல நம்ம என்ன செஞ்சிரோம் நம்ம ப்ரொவைட் பண்றோம். சோ அந்த ஆன்லைன்ல கொடுக்கக்கூடிய இந்த மெட்டீரியலை நீங்க ஓபன் பண்ணி நினைக்கலாம் படிச்சுட்டு தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கும், அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சியை ஏற்றுக்கொள்வதற்கும் ஏதுவான வழிமுறைகளை நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குறோம். ஏன்னா முழுமையாக இதை மட்டும் நீங்க நம்பி நினைச்ச டெஸ்ட்டை மட்டும் நம்புனீங்கன்னா படிக்கிறதுக்கு உங்களுக்கு புத்தகம் வேணும். நீங்க ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிக்கலாம், இருக்கக்கூடிய சூழ்நிலையில வாங்க முடியாத சூழ்நிலையில நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த மெட்டீரியலை வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல படிச்சுட்டு எழுதக்கூடிய வழிமுறைகள், அதோட பிராக்டிஸையும் நம்ம கொடுக்கறதுனால சிறந்த முறையில நீங்க இதை நிச்சயமா எதிர்கொள்வதற்கு நம்ம நினைச்சிடலாம். டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு கண்டக்ட் பண்றோம். வருகின்ற நவம்பர் இருபத்தி நான்கு முதல் இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். அப்ப இரண்டாவதாக நூற்றி ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் முடிஞ்சு, அடுத்து பயிற்சி. இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே ஸ்டடி மெட்டீரியல் ஆன்லைன்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இம்பார்ட்டன்ஸா தொகுத்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி என்ன, எல்லாருமே ஓரளவு எல்லா பாடத்திலுமே செலக்ட் ஆயிருப்பான். ஆனா மெயினா வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஆறு இலக்கணத்திற்கான ஏழு, அடுத்து எட்டு வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றான் திறனாய்வு, ஒன்பது நாட்டுப்புறவியல், பத்து பிற துறைகளுடன் தமிழ். இந்த யூனிட் ஆறுல இருந்து சரிங்களா யூனிட் பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக தொகுத்து ஒவ்வொரு டாபிக் வைஸா ஒவ்வொரு நாளுமே நம்ம என்ன செய்யறோம், பயிற்சியானது கொடுக்குறோம். முதல்ல இக்கால இலக்கியத்தை எடுத்துக்கிறோம். ஃபர்ஸ்ட் கவிதை சொல்லி எடுக்கும்போது பாரதியார் ஒரு நாள், கவிமணி ஒரு நாள், தேசிக விநாயகம் பிள்ளை ஒரு நாள், பாரதிதாசன், முடியரசன், சுரதா, நாமக்கல் கவிஞர், அதுக்கடுத்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், உடுமலை நாராயண கவி, கண்ணதாசன், மருதகாசி, வாலி, அப்துல் ரஹ்மான், ஈரோடு தமிழன்பன், மு மேத்தா, வைரமுத்து, சிற்பி, மீரா. ஒவ்வொரு ஆசிரியரையும் இண்டிவிஜுவலா உங்களுக்கு சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்றோம். அதோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த்தோட இணைந்து விடாமல் உங்களுக்கு பிஜி யூஜி மூல புத்தகங்களையே அடிப்படையாக வைத்து எந்த இக்கால இலக்கியத்தினுடைய பயிற்சியை முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்றோம். நாடகம் வரைக்கும் கொடுத்துட்டு அடுத்து விருதுகளை நம்ம என்ன செய்யறோம், தொகுத்து ஒரு பகுதியாக கொடுக்குறோம். அது போக இலக்கணத்திற்குள்ள வரோம். அப்படியே ஒவ்வொரு டாபிக்கா ஆறுல இருந்து பத்து வரைக்கும் ஒவ்வொரு டாபிக் வைஸா நம்மளுடைய பயிற்சியானது இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். சோ அடுத்து நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் சரிங்களா, டெஸ்ட் பேஜ் ஆசிரியர்களுக்கான தகவல் சொல்லி எடுத்துக்கிற போது நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இது வரைக்கும் நான்கு டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஒவ்வொரு டெஸ்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஷெட்யூல் நம்ம கொடுத்திருப்போம். சோ அது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஓல்டு புக்கோட சிலபஸை அடிப்படையாக வைத்து நம்ம ஷெட்யூல் கொடுத்திருப்போம். நியூ புக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா நியூ சிலபஸுக்கு எல்லாருமே தயாராகி கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நம்ம என்ன செய்யறோம், எல்லா டெஸ்ட் பேஜையுமே இணைத்து அனைத்து டெஸ்ட் பேஜையுமே ஒரு குடையின் கீழ்ங்கிற கான்செப்ட்ல நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் என்ன செய்யறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு தயார் பண்றோம். ஒரே குரூப் கிரியேட் பண்ணி இருக்கக்கூடிய ஆசிரியர்களை எல்லாத்தையுமே உள்ள இணைக்கிறோம். சரியா? இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், ஸ்கீம்ல தள்ளுபடியில வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்களை இணைச்சிருப்போம். அதாவது நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெஸ்ட் ஃப்ரீ சொல்லி அந்த தள்ளுபடியில இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு மட்டும் கொஞ்சம் நுழைவு கட்டணம், குறுகிய தொகை மட்டும்தான் நுழைவு கட்டணம் கொடுத்துட்டு மற்ற ஆசிரியர்கள் அனைவரையுமே ஒரே குடையின் கீழ் இணைத்து நாம என்ன செய்ய போறோம், டெஸ்ட் கொடுக்க போறோம். சோ அந்த டெஸ்டையும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில நீங்க உங்களை என்ன செஞ்சுக்கலாம், தயார் செய்து கொள்வதற்கான வழிமுறையும் இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து PGTRB தமிழ் பாடத்திற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் இந்த தகவலை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கான அரசு பணிக்கான ஒரு புதிய வாய்ப்பாக, ஒரு புதிய முயற்சியாக நம்ம உருவாக்கக்கூடியதை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் தகவல் சந்தேகத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.